Super star Rajinikanth, அதாவது நம்ம அஜித்தும் சரி விஜயும் சரி இன்னைக்கு தலை தளபதியாக இருக்காங்க. அவங்களுக்குன்னு லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான ரசிகர்களை பெற்றிருக்காங்க. அப்படின்னா இவங்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக இருந்தவர் தான் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். ஸோ தங்களுடைய படங்களில் ரஜினியோட ரெஃபரன்ஸை வைப்பாங்க. காலப்போக்கில் இவங்க வந்து இன்னைக்கு ரஜினியை விட ஒரு மிகப்பெரிய ஒரு உயரத்துக்கு போயிட்டாங்க அப்படின்னு அவங்க ரசிகர்கள்லாம் கருதுகிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் தமிழ் இண்டஸ்ட்ரியை ரெண்டு ஹீரோக்கள் தான் ரசிகர்களை தியேட்டருக்கு வர வைக்கிறதுல ரொம்ப தெளிவாக இருக்காங்க. ஒருத்தர் ajith, இன்னொருத்தர் vijay. ஸோ ரஜினி கமல்லாம் அடுத்த கட்டம் அப்படிங்கிறது தான் மறுக்க முடியாத கசப்பான உண்மை. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகள் இந்த மாதிரியான கசப்பான விஷயங்கள் எதையும் மனசில் வச்சுக்காம மனம் திறந்து பாராட்டுவார். உதாரணத்துக்கு பேட்டை விஸ்வாசம் கிளாஸில் பார்த்தீங்கன்னா ajith அவர்கள் ரஜினி படத்தை எந்த விதத்திலும் அட்டாக் பண்ண வேணாம் அப்படின்னு ஒரு வார்த்தை கூட சொல்ல, ட்ரைலரில் வந்து பார்த்தீங்கன்னா பேட்டைக்கு பதிலடி கொடுத்தாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எங்கே பேட்டை படத்தோட பேனர் ஃப்ளக்ஸ் வச்சிருந்தாலும் ajith ரசிகர்லாம் அதெல்லாம் ஒட்டச்சி தூள் தூளாக கிழிச்சு எரிஞ்சாங்க. ஸோ இதெல்லாம் ajith ரசிகர்கள் வெர்சஸ் ரஜினி ரசிகர்கள் அப்படிங்கிற ஒரு பிம்பம் உண்டாச்சு, மிக பரபரப்பாக பேசப்பட்டுச்சு. ஆனால் காலம் எல்லாத்தையும் மாற்றிடுச்சு. இன்னைக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தே பார்த்தீங்கன்னா ajith நடிப்பில் வெளிவந்த good bad ugly படம் மாபெரும் வெற்றி அடையணும் அப்படின்னு மனசார வந்து சொல்லியிருக்காரு. ஆக்சுவலி ரஜினி அவர்கள் பார்த்தீங்கன்னா சென்னை ஏர்போர்ட்டுக்கு வந்திருக்காரு. அங்கே மீடியாவை சந்தித்தவர் அஜித்தோட good bad ugly படம் மிகப்பெரிய வெற்றி பெறணும், அதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள் அப்படின்னு சொன்னார். அதோட அவருடைய கூலி படம் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் நடிச்சிட்டு இருக்க இந்த படத்தோட ஷூட்டிங் வந்து கடைசி கட்டத்தில் இருக்குது. எப்படி பார்த்தாலும் கூலி ஆகஸ்ட் பதினாலாம் தேதி வந்துடும். ஜெயிலர் டூ ஷூட்டிங்கும் பார்த்தீங்கன்னா விறுவிறுப்பாக போயிட்டுருக்கு அப்படின்னு ரஜினி அவர் சொல்லியிருக்காரு. ஸோ ரஜினியோட இந்த வாழ்த்தால் ajith ரசிகர்லாம் ரொம்பவே உற்சாகத்தில் இருக்காங்க. இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.